இன்றைய தகவல் 27ஆம் தேதி தெலுங்கர் முன்னேற்ற கழகம் சார்பாக அரசின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதாவது சீமான் தெலுங்கர்களை அச்சுறுத்தும் வகையில் பேசுகிறாராம். அதனால சீமான் மற்றும் போலி தமிழ் தேசியவாதிகளின் யூடியூப் சேனலெல்லாம் முடக்கணுன்றாங்க. முதல்ல எல்லாரும் கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. சமீபத்தில் சீமான் எங்கே தெலுங்கர்களை தப்பாக பேசினார்? 2020க்கு மேலேயே எடுத்துப்போமே. பல ஆண்டுகளாகவே சீமான் எந்த இடத்துலையுமே தெலுங்கர்களை தவறாகவே பேசலையே. அப்படி இருக்கும்போது எதுக்கு சீமானை குறிப்பிட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும்? வேற எதுவும் இல்லை, ஐந்தாம் தமிழர் சங்கத்தை தான் இன்டைரக்டாக மிரட்டியிருக்காங்க. சமீபத்தில் சீமான் எந்த இடத்துலையுமே தெலுங்கர்களை தாக்கி பேசினது கிடையாது. நம்ம Aindham Tamizhar Sangam ஆரம்பித்து 4 ஆண்டுகளாகவே யூடியூப் சேனல் மூலம் நாம் தான் நேரடியாக தெலுங்கர்கள் மற்றும் யூத பிராமணர்கள் செய்யும் தவறுகளை சுட்டி காட்டி பேசணும். அவர்களை நேரடியாக எதிர்ப்பது Aindham Tamizhar Sangam தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் சீமான் எந்த இடத்துலையுமே பேசலை. ஆனால் சீமானை எதிர்த்து ஏன் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க? அவங்க நம்மளை எதிர்த்து பண்ண முடியாது. அப்படி பண்ணாங்கன்னா அதுவே நமக்கு ஒரு பப்ளிசிட்டியாகவும் ஆயிரும். எக்காரணத்தை கொண்டும் ஐந்தாம் தமிழர் சங்கத்தை ப்ரொமோட் பண்ணிடக்கூடாதுன்றது அவங்களுடைய குறிக்கோளாகவும் இருக்குது. ஆனாலுமே நமக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கும் வண்ணம் தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கு. அவங்க பயன்படுத்தின இந்த வார்த்தைகளையே பாருங்கள், போலி தமிழ் தேசியவாதிகள் யூடியூப் சேனல். இந்த போலி தமிழ் தேசியம் இருக்குன்னு சொன்னதே Aindham Tamizhar Sangam தான். மக்கள் அனைவரும் சிந்தித்து பாருங்க. வடுகர் மு.க. ஸ்டாலினை தன் அண்ணன்னு சொன்னவர் சீமான். இவர் தெலுங்கரை தப்பா பேசினாரா?
எனக்கும் எங்களுக்கு தமிழ் தேசிய அரசியலுக்கும் திராவிட அரசியலுக்கும் நடக்கிறது ஒரு அண்ணன் தம்பி சண்டை, பங்காளி சண்டை. அதுக்குள்ள பாரதிய ஜனதாவை எப்படி உள்ள விட முடியும்? அது அவருக்கு அவரோட நாங்கள் மோதுறதுங்கிறது ஒரு அண்ணன் தம்பி சண்டை தான் அது.
சீமானுடைய மனைவியே ஒரு தெலுங்கரா இருக்கும்போது சீமான் எப்படி அவங்க சொந்தக்காரங்களே எதிர்த்து பேசுவார்? நாம் தமிழர் கட்சியில் இருக்க மிக முக்கியமான பொறுப்பாளர்களே தெலுங்கர்கள் தான். நாம் தமிழர் கட்சியில் இருக்க மிக முக்கியமான வழக்கறிஞர் ஸ்ரீதர், இவர் ஒரு தெலுங்கர். இந்த தெலுங்கரை தான் வில்லிவாக்கம் வேட்பாளராக போட்டார் சீமான்.
50 సంవత్సరాలు మీరు ఓట్లు వేసినారు, ఎవరికి వేసినారు? డిఎంకే పార్టీకి వేసినారు, ఏడిఎంకే పార్టీకి వేసినారు. ఏం వచ్చింది మీకు అని మీరు ఆలోచన చేయండి. ఎప్పుడైనా
நாம் தமிழர் கட்சியுடைய ஐடி விங்குடைய தலைமை யார் தெரியுமா? சுனந்தா தாமரை செல்வன். இவங்க கன்னட இனத்தை சேர்ந்தவங்க. ஒரு கன்னடர் தான் நாம் தமிழர் கட்சி ஐடி விங்கையே கட்டுப்படுத்திட்டு இருக்காங்க.
நாம் தமிழர் கட்சியில IT wing பொறுப்பாளராக இருக்கக்கூடிய சுனந்தா அவர்கள், அந்த பெண் வாங்காத வசவுகளை அக்கா காளியம்மாள் வாங்கிட்டாங்களா? அவங்க ஒரு குறிப்பிட்ட மொழி பின்னணியில பிறந்தவங்க, ஒரு கன்னடத்தை தாய்மொழியா கொண்டவங்க. அவங்க ஒரு குறிப்பிட்ட மொழி பின்னணியில பிறந்தவங்க, ஒரு கன்னடத்தை தாய்மொழியா கொண்டவங்க.
அதுக்கப்புறம் இந்த சாட்டை துரைமுருகன், இவனுடைய தாயார் தெலுங்கு சமூகமான சக்லியர்.
நீ தெலுங்குனா தெலுங்குன்னு ஒத்துக்கணும் கிடையாது. உன் தாயார் சக்லிச்சுன்னா சக்லிச்சுன்னு சொல்லு, இதுல என்ன பிரச்சனை? அதனால நான் என்ன சொல்றேன் மாப்பிள்ள, தைரியமா நீ சொல்ற, உங்க அம்மா என்ன ஜாதின்றத தைரியமா சொல்ற மாப்பிள்ள, நான் கூப்பிடுறேன், தைரியமா சொல்லு.
வெளிப்படையா சொல்லு. ஆமா நான் சக்கிலியர் தான், எங்களுக்கு இவ்வளவு வரலாறு இருக்குன்னு கூட பேசுற வாடா பாப்போம். நான் என்ன சொல்றேன்னா, இனிமேல் நீங்க குறிப்பிடும் போது சாட்டை துரைமுருகன் இல்ல, சக்கிலியன் துரைமுருகன் சொல்லுங்க. சக்கிலியன் என்பது இழிவான சொல்லலன்றதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும்.
நாம் தமிழர் கட்சியில் இருக்க பல முக்கிய பொறுப்பாளர்கள் அனைவருமே வடுகர்கள் தான், தமிழர்கள் கிடையாது. கூடிய விரைவில் சீமான் யாருன்றதையும் Aindham Tamizhar Sangam எக்ஸ்போஸ் பண்ண தான் போகிறோம். தெலுங்கர்கள் போராட்டம் பண்ணுறது சீமானை எதிர்த்து அல்ல, ஒரு தூய தமிழ் தேசிய கூட்டம் வளர்ந்து வந்துட்டு இருக்கு. அந்த கூட்டத்தை மறைமுகமாக தாக்குவது தான் இந்த ஆர்ப்பாட்டமும் கூட. இவங்கெல்லாம் பயப்படுறதுக்கான காரணம் என்னதுன்றது இன்னும் கொஞ்ச நாளில் உங்களுக்கு தெரிய தான் போகுது. Aindham Tamizhar Sangam அரசியலில் அடுத்த கட்ட நகர்வு எடுக்க போகிறோம். இன்னும் ஒரு சில தினங்களில் அது என்னதுன்றது மக்களுக்கு தெரியப்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.